ஹல்லேலூயா. நாம கூட இந்த வேளையில அவருடைய நாமத்தை துதித்து துதிகளால் பாடும்படியாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென். கடந்த நாட்களில் அவர் கண்மணி போல நம்மை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. பாதங்களை வழுவாதபடி பாதுகாத்தார். ஆமென். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை ஸ்தோத்தரிப்போமே. ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே கிருபையும் மீட்டதால் ஸ்தோத்தரிப்போமே. அவர் நடத்துதலே ஆனந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கே ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே
அவர் நடத்துதலே,
ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே
மிக பொங்கிடுதே. நாம்
அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
Amen. Yes. Hallelujah.
துதி சாற்றிடுவோம்.
இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். போகையிலும் நாம் வருகையில் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. ஆனந்தமே பரமானந்தமே நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்த்திடும் நாம் நிறைந்து நெருங்கிட
ஸ்தோத்தரிப்போமே.
அற்புதமே
அவர் நடத்துதலே,
ஆனந்தமே
பரமானந்தமே,
நன்றியால் உள்ளமே
மிக பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
நாம்
அல்லேலூயா. கடந்த நாட்களில்
சாற்றிடுவோம்.
கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் போல் கருத்துடன் நம்மை காத்தாரே.
கண்மணி
கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்தார். ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே ஆமென்.
அவர்
எஸ்.
ஆனந்தமே
பரமானந்தமே நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றி
அருளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி
இந்த இந்த வனாந்திர யாத்திரையில் இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். போகையிலும் வருகையிலும் புகலிடமானந்த ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் மிக பொங்கிடுவே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
உள்ளமே மிக பொங்கிடுதே.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால்.
உள்ளமே மிக பொங்கிடுதே.
ஆமென். எஸ் எஸ் ஹalleluya. நன்றியால் அவரை துதிப்போம்.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
ஆமென். நன்றி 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 நன்றி.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
ஆமென். எஸ், முழு இருதயத்தோடு நன்றி செலுத்துவோம். முழு ஆத்மாவோடு நன்றி செலுத்துவோம்.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
முழு பலத்தோடு நன்றி செலுத்துவோம்.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
ஆமென். எஸ் எஸ் எஸ். ஆமென் ஆமென்.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
ஹalleluya. ஸ்தோத்திரம் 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 அப்பா. நன்றி சந்திரப்பா, நன்றி ராஜா.
அப்பா
ஹalleluya. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி சந்திரப்பா.
ஆமென் ராஜா.
நாம் எல்லாரும் முழு இருதயத்தோடு ஹalleluya அவருக்கு நன்றி செலுத்துவோமா?
ஆமென் ஆண்டவரே. ஆமென் அப்பா, உமக்கே நன்றி.
ஹalleluya. முழு மனதோடு நன்றி செலுத்துவோம்.
ஆமென்.
முழு பலத்தோடு நன்றி என்று சொல்லுவோமா?
ஆமென்.
ஹalleluya. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி சந்திரப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஆமென். நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஹalleluya. கடந்த நாட்களே ஹalleluya அவர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தாரே.
ஹalleluya. ஆமென்.
ஹalleluya.
ஆமென் ராஜா.
நம்ம நன்றி என்று சொல்லுவோமா?
நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி ராஜா, ஸ்தோத்திரப்பா.
ஆமென்.
ஹalleluya. சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
ஹalleluya. ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஹalleluya.
ஹalleluya. நம்ம எல்லாரையும் நம்முடைய இந்திய தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி வந்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
ஆமென். உன் தேவனாகிய கர்த்தர் ஆ, நானே உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென் ராஜா.
ஹalleluya. இந்த நாள்ல, இந்த நேரத்துல நாம் யாரும் மௌனமாக இருக்கும்படியாக வரவில்லை.
ஹalleluya. ஆமென். ஆமென்.
நாம் நம்முடைய வாய்களை விரிவாய் திறந்து ஹalleluya அவருடைய கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக உன் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லுகிற தேவன், அவர் சொல்லுகிறதை செய்கிற தேவன்.
ஆமென். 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 ஆமென் அப்பா. ஆமென்.
ஹalleluya. அவருக்கு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹalleluya. ஆமென் அப்பா.
ஆமென். சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென் அப்பா. ஹalleluya.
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 ஹalleluya. நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னார் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம்.
ஆமென். ஆமென் ராஜா.
ஆமீனப்பா. ஹalleluya.
ஹalleluya.
ஸ்தோத்திரப்பா.
ஆமென்.
மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
ஆமென். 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 ஆமென்.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவனோ கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கோ திறக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா.
ஹalleluya. அந்த நாள்ல நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவளை பெற்றுக்கொள்ள முடியாத இந்த இடத்துல நாம் கடந்து வந்திருக்கிறோம்.
ஹalleluya. ஆமென் அப்பா. ஆமென்.
ஏனால் நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், சகல அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹalleluya. ஆமென். ஆமென் ராஜா. ஆமென் அப்பா.
அவராலே அன்றி நமக்கு ஒன்றும் கிடைக்காது.
ஆமென். ஹalleluya.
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 ஸ்தோத்திரப்பா.
ஆமென்.
ஹல்லேலூயா. யாக்கோபு ஒன்னு பதினேழு சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ஆமென். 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 ஆமென் அப்பா.
அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றும் நிழலில்லை என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஆமென் ராஜா. ஆமென் அப்பா.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரப்பா.
ஹalleluya.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரப்பா.
ஹalleluya.
ஹல்லேலூயா. இந்த ஹல்லேலூயா இந்திய தேசத்துல கூட நமக்கு இப்படிப்பட்ட ஒரு திறந்த வாசலை கொடுக்கவில்லை.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆனால் இந்த குவைத் தேசத்துல கர்த்தர் நமக்கு ஒரு திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார்.
ஹalleluya. ஆமென்.
அவரை துதிக்கும்படியாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக.
ஹalleluya. ஆமென். ஆமென் அப்பா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம் அப்படியே சொல்கிறது, பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார்.
ஆமென். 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 ஆமென் அப்பா. ஆமென் ராஜா. ஆமென் ராஜா. ஆமென் அப்பா. ஆமென் ராஜா. ஆமென் அப்பா. ஆமென் ராஜா. ஆமென் அப்பா. ஆமென் அப்பா. ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென் அப்பா.
கொஞ்சம் பலன் தான் இருக்குது.
ஆமென் ஐயா.
ஹல்லேலூயா. நமக்கு முன்பாக அவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார்.
ஆமென் அப்பா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா. தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பெலன் தாருமே. துயரங்கள் பாரில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பெலன் தாருமே. பாரில் எனக்கு ஆமென். எஸ். உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பரலோகில் இடம் என்றவரே, பரிவாக என்னை சேர்க்க வேகம் வாருமே. பரலோகில் இடம் பரிவாக என்னை சேர்க்க வேகம் வாருமே. பாரில் எனக்கு ஆமென்.
எஸ், உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் ஆமென். உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். ஆமென் அப்பா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, அந்த பாரினில கர்த்தாவே எங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம் ராஜா.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென்.
அப்பா ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென்.
அப்பா உயிருள்ள வரை கர்த்தாவே அப்பா உம்முடைய புகழை மாத்திரம் நாங்கள் சொல்ல வேண்டிய ராஜா.
ஹalleluya. ஆமென். ஆமென் ராஜா.
அப்பா சங்கீதக்காரன் தாவீது அப்பா சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒண்ணுல சொல்லப்பட்டது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கணும்னு சொன்னது போல, ஹல்லேலூயா, அவரை துதியை மாத்திரம் சொல்லி வரோம் உயிருள்ள நாள் வரைக்கும்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா, அவரை துதியை மாத்திரம் சொல்லுவோம்.
ஹalleluya. ஆமென்.
ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஹalleluya. ஆமென்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி சித்ராப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஆமென்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஹalleluya.
அப்பா நீர் கர்த்தாவே, அப்பா எங்களுடைய ஆராதனை கர்த்தாவே, அப்பா நீர் மகிமை அடைந்திருப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென் ராஜா.
ஆமீன் அப்பா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஹalleluya.
அப்பா ஸ்தோத்திரப்பா. மார்க் பதினொன்னு ஹல்லேலூயா இருபத்தி நாலுல சொல்லப்பட்டது கர்த்தாவே, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவங்களே பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னது போல கர்த்தாவே.
ஆமென். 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 ஆமென்.
ஆமீன் அப்பா. இந்த வேளையில கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரப்பா, அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தகுந்த கர்த்தாவே அப்பா நீர் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிற கர்த்தாவே.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya.
ஆமீன் அப்பா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி சித்ராப்பா, நன்றி ராஜா.
நன்றி செலுத்துகிறோம். ஆமென்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.